மே மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 59:7. அன்பு ஆண்டவரே, மெய் போற்றுகின்ற மெய் புகழுகின்ற மெய் ஆராதிக்கின்ற அப்பா, அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு கேடயமாக இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி எங்களை பராமரிக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, நீரே எங்களை ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய கண்ணின் கருவிழி போல் பாதுகாப்பதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அழைத்த விடுப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு அப்பா எல்லாமாக இருந்து எங்களை ஆண்டவரை ஒவ்வொரு நிமிடமும் பாதுகாக்கின்றவர். ஒரே எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் போக்கி தகப்பனே உமக்காக நாங்கள் வாழும்படியாக இயேசுவே நீர் எங்களை ஒரே பரிசுத்தத்தோடு நீங்கள் நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒரே எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. உம்மையே நாங்கள் துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே எல்லாம் ஒரு நாள் ஆண்டவரே மாயமாக மறைந்து போகும் இயேசுவே. அப்பா, உம்முடைய அன்பு மட்டுமே நிரந்தரம் என்பதை ஆண்டவரே நாங்கள் பல முறை ஆண்டவரே தெரிந்திருந்த இயேசுவே நாங்கள் ஆண்டவரே சில நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே அதை புரிந்து கொள்ளாமல் இயேசுவே இந்த உலகம் எங்களுக்கு ஆண்டவரே சந்தோஷத்தை கொடுக்கின்றது, இந்த உலகத்தை பின்னாலே நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே மனநிலையை எங்களிடத்திலிருந்து மாற்றி போட்டு தகப்பனே ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே செவி சாய்க்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. நீர் ஒருவரே நிரந்தரம், நீர் ஒருவரே ஆண்டவரே எங்களை ஆண்டவரே முற்றிலும் ஆண்டவரே வழி நடத்துகின்றவர் அப்பா. அப்பா தந்தையே ஆண்டவரே என்று கூப்பிடுகின்ற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றதே, அதை முழுமையாக இயேசுவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் வேதத்தை படித்து இயேசுவே உமக்காக ஆண்டவரே நாங்கள் வாழ்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. குறிப்பாக இயேசுவே நோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீர் ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அவர்களுடைய ஆண்டவரை நோய்களை ஆண்டவரை மன கஷ்டங்களை அவரை மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இயேசுவே ஒரே உண்மையான ஆண்டவரே அந்த மன நிம்மதியை கொடுப்பீராக, அமைதியை கொடுப்பீராக, சாந்தமான மனதை கொடுப்பீராக. ஆம் தகப்பனே, இந்த உலகத்தில் தகப்பனே பதவி பட்டம் புகழ் எல்லாம் இருந்தும் தகப்பனே அப்பா உண்மையான அமைதி இந்த உலகத்தில் இல்லாத போது தகப்பனே ஆண்டவரே நாங்கள் மனிதராக பிறந்தது எதற்காக என்று ஆண்டவரே பல நேரங்களில் ஆண்டவரே எங்களை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. அப்பா எல்லா நிலைமைகளையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு மாற்றி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோட இயேசுவே உன் பாதத்தில் ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரையும் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் அப்பா. எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தவர்களுக்கு தகுந்த நேரத்தில் நீரே தகப்பனே எல்லா தேவைகளையும் பெற்று கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடும் எங்களுடைய ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியாலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.